வணக்கம், ஜெர்மனிலிருந்து நிஷா. இன்றைய பதிவு எதை பற்றின்னு சொன்னால், நேற்று பதிவு பார்த்திருந்த நான் வல்வெட்டித்துறையில் அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் சாதாரண கதிரையில் அமர்ந்திருக்கிறார். மற்றது வந்து ஒரு தாயாருடன் கட்டியணைத்து புகைப்படம் எடுத்து சென்றிருக்கிறார் என்று சொல்லி அந்த நரியை வந்து புலியாக சித்தரித்து காட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு வரலாற்று நிகழ்வை மறக்கடிப்பதற்காக உளவுத்துறைகள் சேர்ந்து செய்கின்ற செயல்தான் இது. அதுக்கு பூம்பும் மாடுமாய் தலையாட்டி கொண்டு போய் நிற்கிற ஒரு ஆள் தான் இந்த அனுரகுமார திசநாயக்கா. அந்த எங்களுடைய தலைவர் தலைவரை கட்டியணைத்து ஒரு அம்மா நின்றிருப்பார். அந்த அம்மா யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி அதே முகசாயலில் உள்ள ஒரு ஆளை எடுத்து ஏற்கனவே திட்டமிடப்பட்டு ஒரு நிகழ்வுக்கு சாதாரண தானே போடுவீர். மக்கள் மத்தியில இவர் ஏதோ இது மாதிரி காட்டுறதுக்காக செய்கிறீங்கள். அதற்கும் இந்த ஏமாளிகள் முட்டாள் கூட்டங்கள் என்ன செய்தன்னு சொன்னால், அவர் ஆஹோ ஓஹோ தங்கத் தலைவர் மண்ணாங்கட்டி தலைவர் என்று புகழ்ந்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி சாதாரண கதிரையில் இருக்கிறாருன்னு சொல்லி பதிவுல போடுற நீங்கள் கேள்வி கேளுங்களேன். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தான் நீங்கள், ஏன் இதுவரைக்கும் உங்களுடைய கைதிகளை வந்து வெளியிடவில்லைன்னு சொல்லி யுத்தம் முடிவடைந்து இவ்வளவு நாளாச்சு, ஏன் வெளியிடவில்லைன்னு அதை கேளுங்களேன். அதை விட்டுட்டு சாதாரண கதிரையில் இருக்கிறார், மண்ணாங்கட்டி கதிரையில் இருக்கிறார், தங்க தலைவன் மண்ணாங்கட்டி தலைவன், இவர் மாதிரி ஒரு ஆள் தான் வேணும்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க. நீங்க கேட்க வேண்டிய கேள்வி வேற. எல்லா நாட்டு மற்ற நாட்டு ஜனாதிபதி மேரும் அப்படித்தான் தெரியணும். இவ இவரை வைத்து எவ்வளவு தேவை தமிழ் மக்கள் மத்தியில் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து முடித்து விட்டு இவர் ஒருவேளை தமிழர்களுக்கு சாதகமாக ஏதாவது ஒன்று செய்தார் என்று சொன்னால் இவரையே கொலை செய்துவிட்டு அந்த பழியை தமிழ் மக்கள் மீது போடும். இந்த உளவுத்துறை அமைப்புகள் எல்லாம் போடும். அதுவும் நடக்கும், நடக்கலாம். அதற்காகத்தான் அவர் பூம் பூம் மாடு மாதிரி அவர் என்ன சொல்லினமோ அந்த நிகழ்ச்சி நிகழ்வின்படி நடந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை மறக்கடிப்பதற்கான நிகழ்வுகள் தான் இவை. முதல் போய் படியுங்கள். நாம் படித்தது வந்து சுதந்திர வேட்கை என்ற புத்தகம். அது ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்த காலங்களில் வந்து வீடு வீடாக இராணுவம் வந்து தேடைக்குள்ள அந்த புத்தகம் வந்து பழைய புத்தகம் இதுகளோட போய் அது இறந்துட்டு அந்த சுதந்திர வேட்கை என்ற புத்தகம் இப்போ இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இருந்தால் சென்று வரலாற்றை முதல் படியுங்கள். படித்து விட்டு இப்படியான நிகழ்வுகளுக்கு ஆதரவை வழங்குங்கள். அவர்கள் ஏன் செய்கிறார்கள் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். வரா வரலாற்று நிகழ்வுகளை மறக்கடிப்பதற்காக செய்கிறார். உங்களுக்கு இந்த இந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் ஏற்கனவே தெரிந்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு தலைவருடைய அந்த படம் தான் கண் முன்னே வந்திருக்கும். வந்திருந்தால் நீங்கள் இப்படியான அவரை பாராட்டியெல்லாம் நீங்கள் புகழ்ந்தெல்லாம் போட மாட்டீங்க. விளங்குதா?
அவரை புகழ்றதை விட்டுட்டு என்னது சாதாரண இருக்கிறாரோ. இப்போ அவர் ஒரு காட்டுக்குள்ள போய் நிற்கிறாருன்னு வையுங்களேன், காட்டுக்குள்ள அவருக்கு சிறுநீர் கழிக்கவோ அல்லது மலம் கழிக்கவோ வேணும் போயிருந்தா அவர் என்ன வெஸ்டர்ன் டொய்லெட் கேட்பாரா இல்லை என்ன மற்ற டொய்லெட் கேட்டா போயிருப்பார்? கள்ளி கள்ளி புதரோ ஏதோ புதருக்குள்ள தானே போக போறார். அவரும் சாதாரண மனிதர் தானே, அவருக்கு மிரப்பை குதப்பை எல்லாம் இருக்கிற ஒரு மனிதர் தானே. என்னதுக்கு புகழ்னு சொல்றீங்க? இப்ப நான் வேற பொதுவா எல்லாருமே இதை பார்த்து கடந்து செல்லத்தான் இணைப்பினோம். ஆனா இந்த புகழ்ற ஆக்களை பார்க்க பார்க்கத்தான் எரிச்சல் வருது. ஏன் செய்கிறார்கள், எதுக்கு செய்கிறார்கள் என்றதை சிந்தித்து செயற்படுங்க. அதை விட்டுட்டு சும்மா புகழாதீங்க, புகழாரம் சூட்டாதீங்க. விட்டா சொல்லுவீங்க போல எனக்கு பொங்கியும் கடற்கரை ஓரம் அந்த பாட பாட்டையும் போட்டு அவரும் பிறந்த மாதமா தானே எங்களுடைய தலைவரே அவர் தானேன்னு சொல்லுவீங்க போல எனக்கு எதிர்கால சந்ததிக்கு. அதான் நடக்கும் போல இருக்கு.